நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணாயிரம் நாமம். பகவானின் தாளினை பணிந்து ஆசீர்வதிக்கிறோம். மரணத்திற்கு ஏன் பயப்பட வேண்டும்? எல்லோரும் மரணத்திற்கு பயப்படுகிறார்கள். ஆனால் பிறப்பும் இறப்பும் பிரபஞ்சத்தின் விதிகள். பிரபஞ்சத்தின் சமநிலைக்கு இது அவசியம். அது இல்லாமல் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஆதிக்கம் செலுத்துவார்கள். அதை நாம் தெரிந்து கொள்வோம் எப்படி என்பதை. ஒரு முறை ஒரு மன்னர் ராஜ்யத்திற்கு வெளியே ஒரு மரத்தடியில் அமர்ந்து இறைவனிடம் பக்தியில் மூழ்கியிருந்து ஒரு துறவியை பார்க்க சென்றார். ராஜா கேட்டார், ஐயா, அழியாமையை அழியாமையை தரக்கூடிய மருந்து எதுவாக இருக்கிறது? தயவுசெய்து எனக்கு சொல்லுங்கள் என்றார். உடனே துறவி சொன்னார், ஓ ராஜா, உங்களுக்கு முன்னால் இரண்டு மலைகள் கடந்து செல்லுங்கள். அங்கே நீங்கள் ஒரு ஏரியை காண்பீர்கள். அந்த நீரை குடிப்பதன் மூலம் நீங்கள் அழியாதவராக ஆகிவிடுவீர்கள் என்றார். மன்னர் மலையை கடந்து ஏரி அடைந்தார். தண்ணீர் குடிக்க குனிந்தபோது ஒரு முனகல் சத்தம் கேட்டது. சத்தத்தை தொடர்ந்து அவர்கள் வலியால் துடித்த ஒரு வயதான ஒரு மற்றும் பலவீனமான மனிதரை கண்டார்கள். ராஜா காரணத்தை கேட்டபோது அந்த மனிதர் கூறினார், நான் இந்த ஏரியின் தண்ணீரை குடித்து அழியாதவனாக ஆனேன். எனக்கு நூறு வயது ஆனபோது என் மகன் என்னை விட்டு விட்டு துரத்து விட்டான், வீட்டை விட்டு துரத்து விட்டான். நான் ஐம்பது ஐம்பது வருடங்களாக எந்த கவலையும் இல்லாமல் இங்கேயே கிடக்கிறேன். என் மகன் இறந்து விட்டான். என் பேரக்குழந்தைகள் இப்போது வயதாகிவிட்டார்கள். நான் சாப்பிடுவதையும் குடிப்பதையும் குடிப்பதையும் கூட நிறுத்திவிட்டேன். ஆனால் நான் உயிருடன் இருக்கிறேன். மன்னர் நினைத்தார், முதுமையுடன் அழியாமையால் என பயன்? அழியாமையுடன் இளமையும் பெற முடிந்தால் என்ன செய்வது? மன்னர் துறவியிடம் திரும்பிச் சென்று தீர்வை கேட்டார். அமரத்துவம் அமரத்துவத்துடன் இளமையும் அடைவதற்கான வழியை என்ன என்று சொல்லுங்கள். உடன் துறவி கூறினார், ஏரியை கடந்த பிறகு நீங்கள் மற்றொரு மலையை காண்பீர்கள். அதை கடக்கும்போது மஞ்சள் பழங்களை தாங்கி ஒரு மரத்தை காண்பீர்கள். அந்த பழங்களில் ஒன்றை சாப்பிட்டால் நீங்கள் இளமையும் அழியாமையும் பெறுவீர்கள் என்றார் துறவி. அரசர் மற்றொரு மலையை கடந்து மஞ்சள் நிற பழங்களை தாங்கி ஒரு மரத்தை கண்டார். அவர் பழத்தை பறிக்க கையை நீட்டிய போது உரத்த வாக்குவாதங்களுடன் சண்டை சத்தங்களும் கேட்டன. இந்த வெறிச்சோடி இடத்தில் யார் சண்டையிட முடியும் என்று அவர்கள் நினைத்தார்கள்.
நான்கு இளைஞர்கள் சத்தமாக சண்டையிடுவதை மன்னர் கண்டார். ராஜா கேட்டார், நீங்கள் ஏன் சண்டையிடுகிறீர்கள்? அதற்கு நான்கு இளைஞர்கள் சத்தமாக சண்டையிடுவதை மன்னர் கண்டார். ராஜா கேட்டார், நீங்கள் ஏன் சண்டையிடுகிறீர்கள்? அவர்கள் ஒருவர் கூறினார், எனக்கு இருநூற்றம்பது வயது, என் வலது பக்கத்தில் இருப்பவருக்கு முந்நூறு வயது, அவர் எனக்கு சொத்தில் பங்கு கொடுக்கவில்லை. வலது பக்கத்தில் இருந்தவரிடம் ராஜா கேட்டபோது அவர் கூறினார், முன்னூற்றி ஐம்பது வயதுடைய என் தந்தை இன்னும் உயிருடன் இருக்கிறார். அவர் எனக்கு என் பங்கை கொடுக்கவில்லை, எனவே நான் அதை எப்படி என் மகனுக்கு கொடுக்க முடியும் என்றான். அந்த மாதிரி அந்த நபர் தனது நானூறு வயதை தந்தையை சுட்டி காட்டினார். அவரும் அதே புகாரை செய்தார். இது முடிவில்லா சொந்த சொத்து தகராறால் கிராம மக்கள் தன்னை கிராமத்தை விட்டே விரட்டியதாக அவர் ராஜாவிடம் கூறினார். ராஜா ஆச்சரியத்துடன் துறவிடம் திரும்பி வந்து கூறினார், நன்றி, மரணத்தின் முக்கியத்தை நீங்கள் எங்களுக்கு விளக்கினீர்கள். மரணத்தினால்தான் இந்த உலகில் அன்பு இருக்கிறது. மரணத்தை பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் கடைசி நொடியாக கருதி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கடவுள் இந்த மனித பிறவியை கொடுத்த நோக்கத்தை ஒவ்வொரு மூச்சிலும் நிறைவு செய்யுங்கள். அப்போது நீங்கள் மரணத்தை கண்டு பயப்பட மாட்டீர்கள். ஆனால் அதற்காக காத்திருப்பீர்கள். பஜன் சுமரன் வழியை நீங்கள் ஏற்கனவே அறிவீர்கள். கிருஷ்ண நாமத்தை சொல்வோம், கோவிந்த நாமத்தை சொல்வோம். வாழ்க்கையில் பிரபஞ்சத்தில் ஜனனம் மரணம் என்பது ஒரு சுழற்சி முறை. ஜனனம் ஏற்பட்டால் மரணம் நிச்சயம். மரணம் என்று ஏற்பட்டால் அந்த ஆத்மா எங்கோ எப்படியோ ஒரு வழியில் திரும்பவும் பிறக்கிறது, பாப புண்ணியத்துக்கு ஏற்றார் போல். இந்த சுழற்சியை யாராலும் மாற்ற முடியாது. இது பிரபஞ்சத்தின் நியதி, காலத்தின் கட்டாயம். இதை புரிந்து கொண்டு நாம் புரிந்து கொண்டவர்களாக ஒவ்வொரு நொடியையும் நல்லபடியாக நல்ல வழியில் நாராயண நாமத்தை சொல்லி கொடுத்த பிறவியின் வாழ்க்கையின் தத்துவத்தை புரிந்து கொண்டு அதை பெருமையாக பெருமையுடன் வாழ்வதற்குண்டான வழியை தேடிக்கொண்டு ஒவ்வொரு நொடியும் நாராயணன் நொடியாக மாற்றிக்கொண்டு வாழ்வோம். மரணத்தை நன்றி பயப்பட வேண்டாம் என்று கூறிக்கொண்டு எம்பெருமானின் ராமானின் திவ்ய திருவடிகளே சரணம்.